தாய் தமிழ் உறவுகளுக்கு புரட்சி வணக்கங்கள். எங்க ஊர் நாகர்கோவில்ல ஒரு சொலவடை உண்டு. அதாவது நீ மனமாற ஒரு வேலையை செஞ்ச அப்படின்னா இந்த இயற்கையே உனக்கு துணை நிற்கும், இந்த உலகமே உனக்கு துணை நிற்கும், எல்லா தடல் தடங்கல்களையும் விலக்கி விடும். நீ வந்து அப்படியே ஒன்று ஒரு சலனம் இல்லாம உன் பாதையில பயணிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஆனா நீ அந்த செய்யற விஷயத்துல செய்யற காரியத்துல மனமாற இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து இயற்கை உங்களுக்கு பல கட்டத்துல நீங்க வாழ்க்கையில நீங்க உணர்ந்திருப்பீங்க. சில நேரத்துல உங்களுக்கு தடங்கள்லாம் தானா விலகும். உங்களுக்கு சில விஷயங்கள் நீங்க எதிர்பாராத நேரத்துல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த மாதிரி தான் இப்போ ஒரு சூழ்நிலை நாம் தமிழர் கட்சிக்கு நிலவுது. நீங்க என்ன க களத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் நிகழ்வுகளும் ஆஹ் இந்த தேர்தலுக்கு இன்னும் ஒரு பத்து பதினோரு மாதங்கள் தான் இருக்கிற நிலைமையில களத்துல நடக்கக்கூடிய அரசியல் விஷயங்கள் அனைத்துமே வந்து ஒரு புதிய அரசியலை நோக்கி, இல்ல ஒரு புதிய புதிய அரசியல் டைனமிக்ஸை நோக்கி ஒரு ஒரு மாற்று அரசியலின் தேவையை வந்து மக்கள் உணர்றதுக்கு உணர்கிறதுக்கு உண்டான எல்லா புற சூழல்களும் தானால அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி அதுக்கு அதுக்கு பேரலாவே அதுக்கு கூடவே என்ன என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியின் அரசியலுக்கு உண்டான தடங்கல்களும் அப்படியே விலகிக்கிட்டே இருக்கு. நீங்க கொஞ்சம் கொஞ்சமா களத்துல பாக்குறீங்க. இதுதான் நம்ம என்னென்னு இன்னைக்கு பார்க்க போறோம். இப்பவே அதாவது ஒரு பத்து பதினோரு மாதங்களுக்கு முன்னாடியே வந்து அரசியல் சூழ்நிலை எப்படி நான் ஒரு நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாகவும் சீமான் அவர்களுக்கு சாதகமாகவும் தமிழ் அந்த அவங்க எடுத்து வைக்கக்கூடிய அரசியல் கொள்கைக்கு சாதகமாகவும் எப்படி புரட்சிகள் வந்து சாதகமா அமைஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதல்ல வந்து இந்த கமல்ஹாசன் அவர்கள், திரு கமல்ஹாசன் அவர்கள் சொன்ன அந்த ஒரு கருத்து, வரலாற்று பூர்வமா வரலாற்று ரீதியா சொல்ற ஒரு கருத்தை வந்து அவங்க அது பாலிடிக்ஸ் அந்த அந்த கருத்தின் உண்மைத்தன்மை, அதுக்கு ஹிஸ்டாரியன்ஸ் மனது புண்பட்டதா அதெல்லாம் நம்ம தள்ளி வச்சுட்டு இதுல நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிற சாதக பாதகங்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நீங்க இந்த நீங்க பார்த்து இந்த விஷயம் நடந்த உடனே நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த இஷ்யூல நம்ம தலையிடக்கூடாது, இந்த பிரச்சனையில நம்ம கருத்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லி திமுக ஆளும் திமுக அரசு வந்து க அரசானாலும் சரி கட்சியானாலும் சரி அந்த பக்கத்துல இருந்து எந்த ஒரு கருத்தும் இந்த விஷயத்துக்குள்ள வரவில்லை. ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்னா, இதுல யார் யாரு கருத்து சொல்லலை அப்படிங்கும் போது அவங்களோட சுயநலம் இதுல வெளிப்பட்டது. அப்ப யாருக்கானவங்க இந்த இந்த தமிழ் அப்படிங்கிறது அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு களத்துல நடக்காம ஒரு செய்திக்குள்ள நடந்த ஒரு செய்தி ஊடகங்களையும் சோசியல் மீடியா ஊடகங்களையும் நடந்த ஒரு மொழிப்போர் தான் அது. நீங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அது ஒரு version two point digital version of original மொழிப்போர் தான் அது. நான் உங்களுக்கு வரேன். அது கர்நாடகா கர்நாடகா மக்கள் அது ஏன் இந்த இந்த பாலிடிக்ஸ் இந்த தமிழ் தமிழ் க கன்னடம்ங்கிற பாலிடிக்ஸுக்குள்ள என்ன கூறுகள் இருக்குன்னு நம்ம அதுக்கப்புறம் வரேன். ஆனா இந்த விஷயங்கள்ல வந்து சீமான் அவர்கள் இதுல மிக எதிர்கேம்ப்ல இருந்தாலும், கமல்ஹாசன் அவர்கள் மிக எதிர்கேம்ப்ல இருந்தாலும் ஒரு காலத்துல இவருக்கு போட்டியாளராகவே நின்று நாம் தமிழர் கட்சியை, அதாவது இருக்கிறதுல அந்த அந்த தேர்தலில் கமல்ஹாசன் அவர்கள் வந்து பெருமளவுல அந்த வாக்குகள் ஆஹ் வந்து மாற்று அரசியலுக்கு விழ வேண்டிய வாக்குகளை வந்து அவர் எடுத்துட்டு போகல அப்படின்னா நாம் தமிழர் கட்சியின் உயரம் வந்து இன்னுமே பெருசா இருந்திருக்கும். நம்ம நம்ம போய் சேர வேண்டிய இடத்த வந்து கொஞ்சம் ஒரு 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 ஐந்து ஆண்டுகள் தள்ளி போட்டுட்டாருங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல ஒரு காம்படிட்டரா இருந்தவர், அதே மாதிரி ஆஹ் இப்ப எதிர் கேம்ப்ல இருந்து நமக்கு இன்னுமே வந்து நம்மள வலிமை இழக்க செஞ்சிட்டு இருக்கிற ஒரு மனிதர், ஒரு கட்சி, அவருக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவர் வந்து இஷ்யூ பிரச்சனையின் கூறுகளை பார்த்து அதுக்குண்டான கருத்துக்களை வந்து சப்போர்ட் பண்றாரு, அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு சீமான் அவர்கள். தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல இவ்வளவு ஆஹ் இந்த பிரச்சனையில இவ்வளவு அழுத்தமான ஆழமான கருத்து சொன்னது சீமான் அவர்கள் மட்டும்தான். அப்போ இந்த இடத்துல மக்கள் பாக்குறாங்க, உண்மையிலேயே நீங்க இந்த மொழி மொழி பிரச்சனை தான் முதல்ல திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடம் அந்த அந்த கான்செப்ட் இங்க ஓங்குறதுக்கு காரணமா இருந்ததே திராவிட அந்த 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 ஒரு மொழி பிரச்சனை தான். இப்பவும் திருப்பி அந்த மொழி பிரச்சனை ஓங்கும் போது இந்த இடத்துல யாரும் மொழிக்கு ஆதரவா இருக்கான்னு பார்த்தா நிச்சயமாக முதல் இடத்துல இருப்பது நாம் தமிழர் கட்சி தான். ஸோ இதனால இது வந்து இது க இது இயற்கையாவே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்கி கொடுக்குது, அதுக்கு கருத்து சொல்ல வேண்டிய ஒரு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துது. அதுல வந்து சீமான் அவர்கள் அதை வந்து கேபிட்டலைஸ் பண்ணியிருக்காரு ஒரு பொலிட்டிஷியனா. இதுல தான் நான் வந்து பாக்குறேன் என்னன்னா, அண்மையில ஸ்டாலின் அவர்கள் கூட சொன்னாரு, எனக்கு வேற எதுவுமே தெரியாது, எனக்கு அரசியல் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொன்னாரு. நான் அது உங்களுக்கு நான் இது ரியலைசேஷனோட உங்களுக்கு சொல்றேன், நான் வந்து ஒரு பெருமைக்காக இல்லை, ஆனா நான் முதல்ல இருந்தே உங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கேன், அவர் வந்து ஒரு ஒரு லீடர் கிடையாது, ஒரு மக்கள் தலைவன் கிடையாது, ஆனா ஒரு நல்ல அரசியல்வாதிங்கிறது வந்து நான் கணேஷ்ட பேசும்போதும் பல முறை அவர்கிட்ட எடுத்து சொல்லியிருக்கேன். இது ஒருத்தரை நீங்க வந்து தொடர்ந்து பார்த்து வந்தாலே அவரோட தன்மை என்ன, அவரோட லீடர்ஷிப் கேப்பபிலிட்டி என்ன அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கலாம். அதுல அவரு நம்ம இவ்வளவு நாள் சொல்லி வந்த ஒரு கருத்து, அவர் வந்து ஒரு சிறந்த அரசியல்வாதி, அவருக்கு அது மட்டும் தான் தெரியுது, வேற எதுவும் பெருசா வந்து அவருக்கு அவரோட இயல்பு வேற எதுலையுமே இல்லை, இதுலதான் அவரோட இயல்பு இருக்கு அப்படிங்கும்போது அவரு கரெக்டா அவரும் அதை ஒத்துக்கிட்டாரு. அதை நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி அதே தான் நான் இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இதே தான் நான் சீமான் அவர்களை பத்தி நான் வந்து அவதானிக்கும் போதும் இதுதான், நான் அவர் இடத்துல இருந்தேன்னா அவர் என்ன ப நான் என்ன முடிவெடுப்பேன் அப்படிங்கிறத நான் யோசிச்சு கரெக்டா காய் நகர்த்தி வரும்போது, என் மனசுக்குள்ள இருக்கிற அரசியலை காய் நகர்த்தி வரும்போது அவரும் அதே மாதிரி அந்த அந்த முடிவை ஃபாலோ பண்ணும்போது நான் வந்து அப்படியே கோரிலேட் பண்ணிக்கிறேன். இதுதான் ஒரு லாஜிக்கல் ரீசன். அதே மாதிரி ஆஹ் எடப்பாடி அவர்கள் அதிமுக கூட கூட்டணி வச்சுட்டு அவர் வந்து இப்போ அந்த அதுக்கப்புறம் என்னன்னா அவருக்கு பெரிய ஒரு சிக்கல் என்ன ஆகி போச்சு, பாமக ராம்தாஸ் அவர்கள் பேசின பேச்செல்லாம் பெரிய சிக்கலாகி போச்சு. இதுவும் சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு சம்பந்தம் கிடையாது. அது வந்து தானா ஒரு பிரச்சனை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமா களத்துல உருவாகி வருது. பா பாமக கட்சிக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை வருது. ஆனா நீங்க இந்த வாரிசு அரசியலுங்கிறதெல்லாம் தாண்டி நம்ம வந்துருவோம். ஏன்னா அந்த அந்த கட்சி நிர்வாகிகள் அந்த மக்கள் ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த கட்சி வலுவா இருக்கணும், அந்த கட்சி வழிநடத்துக்கு உண்டான தன்மை இந்த இந்த குடும்பத்துக்கு தான் இருக்குன்னு அந்த மக்கள் நினைச்சுதான் அவங்களுக்கு கூட இருக்கிறாங்க. அது தொடர்ச்சியா அவங்களுக்கு ஒரு நாலு விழுக்காடு அந்த ஏரியால இருக்கக்கூடிய அவங்க வாக்குகளை தொடர்ச்சியா எடுத்து அவங்க அதுக்குண்டான ஆஹ் ஒரு அங்கீகாரத்தை கொடுக்குறாங்க. அவங்க எடுத்து வைக்கிறதுக்கு உண்டான அவங்க முடிவுகள், அவங்களுக்கு அதனால கிடைக்கக்கூடிய நன்மைகள். எப்பவுமே நான் ஒரு விஷயத்த நம்புவேன், ஒரு சமூகத்துக்கு வந்து ஆஹ் ஒரு நன்மை நடக்காம அந்த சமூகம் வந்து ஒரு கட்சி கூட நிற்கும்னு நான் வந்து நினைக்கல. அவன் வந்து ஒரு எல்லாருக்குமே ஒரு பொது நலத்திலையும் ஒரு சுயநலம் இருக்கும், அவங்களுக்கு உண்டான வேலைகளும் நடக்கணும், அப்பதான் வந்து அவங்க நிற்பாங்க. அதனால பாமக கட்சிக்கு அப்படி நிற்கும் போது அவங்க எடுக்கிற முடிவுகளை ஏற்றுக்கொண்டுதான் நிற்கிறார்கள்ன்றது ஒரு என்னோட பார்வை.
நீங்க அடுத்த கட்டம் பாத்தீங்கன்னா, இது எப்படி இந்த பாமக கட்சிக்குள்ள நடக்கிற பிரச்சனை எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமா நடக்குது அப்படின்னா, நீங்க மாற்று அரசியலுங்கிற இருக்கிற ஸ்பேஸுக்குள்ள இருக்கிற ஒரு காம்படிட்டர் வந்து வலுவிழக்கிறது. அந்த ஒரு வாக்கு அந்த கட்சி மேல நம்பிக்கை வச்சிருக்கிற ஒரு ஒரு மக்கள் இருப்பாங்க. அந்த மக்களின் பார்வை வந்து இனிமே இந்த கட்சி இப்படி ரொம்ப பர்சனலைஸ்டா போயிட்டு இருக்கு, மக்கள் நலன மக்கள் பிரச்சனைகளையும் தாண்டி குடும்ப பிரச்சனைகள் வந்து ஓங்கும் போது அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, நீங்க வேற ஒரு கட்சி மேல அவங்க பார்வை போகும், அந்த இளைஞர்களுக்கு பார்வை போகும். இந்த இளைஞர்கள் வந்து இதை ரசிக்க மாட்டாங்கன்றதான் என்னோட பார்வை. ஆஹ் ஸோ அது வந்து நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமா ஒண்ணு நடக்குது. இதுல நாம் தமிழர் கட்சிக்கு அரசியல் களத்துல இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸும் கூடியிருக்கு. நீங்க என்கிட்ட அண்மையில கூட ஒரு நண்பர் கேட்டாரு, ஆஹ் என்ன இந்த வாட்டி கூட்டணி போயிருவாரு போல இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டாரு. நான் சொன்னேன், அவருக்கு முதலமைச்சர் நாற்காலி தான் கனவு. முதலமைச்சர் நாற்காலியில இருந்து அவர் வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் சில பாலிசிஸ் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆஹ் அ- அது பாலிசி செய்யறதை கூட சில அதிரடியான நடவடிக்கைகள்லாம் சொல்லியிருக்காரு. அதுக்கு அவர் முதலமைச்சர் ஆ- நாற்காலியில இருந்தாதான் அதெல்லாம் செய்து காட்ட முடியுமே தவிர ஆஹ் வேற வேற எந்த ஒரு காம்ப்ரமைஸ்க்கும் அவர் தயாராக மாட்டாருங்கிறது தான் என்னோட பார்வை. ஏன்னா அதுக்குண்டான அங்கீகாரத்தை தான் மக்கள் கொடுத்துட்டே இருக்காங்க. அவர் இந்த இடத்துல கூட சோர்வடைய தேவையே இல்லை. ஏன்னா நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, எப்படியும் ஆஹ் இப்ப இருக்கிற பார்கெனிங், இப்ப அவருக்கு என்ன பார்கெனிங் பவர் இருக்குன்றதை வந்து எல்லா கட்சிகளுமே வெளிப்படையா அழைப்பு விடுறாங்க. எதிர் எதிர் முகாம்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் வெளிப்படையா விடுறாங்க. எல்லா கருத்துருவாக்கிகளும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, கூட்டணி போயாகணும். ஏன்னா நீங்க ப-, பாரிசாலன் தமிழ் தேசிய களத்துல இயங்குகிற பாரிசாலன் அவர்கள்ல இருந்து, அதே மாதிரி தமிழ் தேசிய ஆதரவா இருந்த நிறைய சக்திகள், ஆஹ் அவங்க, அவங்க பார்வையிலையும் சரி, அதே மாதிரி ஆஹ் திராவிட கருத்துருவாக்கிகள் பார்வையிலையும் சரி, seeman அவர்கள் தனித்து நிற்பதை வந்து அவங்க வந்து அஹ் ஒத்துக்கவே மாட்றாங்க. அவங்க திருப்பி திருப்பி ஒரு கூட்டணி போகுன்ற மனப்பான்மை நீங்க பிரஸ் மீட்ல இருந்து டிபேட்ஸ்ல இருந்து எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா கூட்டணி போகணும், கூட்டணி போகணும், கூட்டணி போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்காங்க. என்னன்னா இது ஒரு தூய சக்தியா எழுந்து வருது. இதை வந்து ஒரு லெவலுக்கு மக்கள் அங்கீகாரம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதை இப்படியே விட்டோம்னா மேலும் வளரும். மேலும் வளரும் போது நன் அஹ் இருப்பு அரசியல் கட்சிகளோட தன்மைகளை வந்து மாத்திக்க வேண்டிய தேவை வரும். அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பொலிட்டிக்கல் இது என்ன அர்த்தம் அரசியல், இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு இவ்வளவு வாக்களிக்கிறாங்க மக்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்க எடுத்து வைக்கும் அரசியலுக்கு உண்டான ஆதரவை தெரிவிக்கிறாங்க. அந்த எடுத்து வைக்கிறதுக்கு உண்டான அரசியலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் போது ஏற்கனவே வலிமையா இருக்கிற கட்சிகள் என்ன பண்ணுவோம்னா அப்படின்னா அந்த அரசியலை கையில எடுத்துக்கும், அவங்களும் பண்ணுவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா களத்துல ஸ்டாலின் அவர்கள் முருகப்பெருவிழா எடுக்கிறாரு, பிஜேபி முருகப்பெருவிழா எடுக்குது, முருகன் இப்ப எல்லாரும் கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. இவர் பேரே பழனிசாமி தான், இவன் முருகன்கிற ஒரு கான்செப்ட் வந்து முருகன்கிற கடவுள் நம்ம முன்னோன் அப்படிங்கும்போது அவர் அதுக்குண்டான ஒரு முருகனுக்கு உண்டான மார்க்கெட்டை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்திட்டாரு. நான் மார்க்கெட்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த முருகன்ற ஒரு சுத்தி ஒரு அரசியல், அந்த கடவுளை சுத்தி ஒரு அரசியல் உருவாகுது. அந்த அந்த அரசியலை உருவாகும் போது என்ன ஆகும் அப்படின்னா, வரலாற்று உண்மைகளும் அதுல வந்து போய் சேரும். இதுதான் வந்து ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய். இப்ப முருகன் வந்து அவ்வளவு தூரம் ஆஹ் பெ- பெ- பெருமைப்பட்டு உலகம் ஃபுல்லா பாக்குறாருன்னா, முருகன் நீங்க அவரு எ- அவர் ஒரு நுட்பமான ஒரு அரசியல் தலைவர். நீங்க பாருங்க, அ முருகன்ங்கிறது வந்து தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் இல்ல. முருகன் தான் உலக தமிழர்களை இணைக்கக்கூடிய ஒரு குறியீடு. புரியுதா உங்களுக்கு? அது வந்து அத கையில எடுக்கும்போது எல்லா தமிழனும் கனெக்ட் ஆவான். அதாவது நீங்க கனடால இருக்கிறவன்ல இருந்து கடை கடகோடி ஆப்பிரிக்கால முன்னாடி பல தலைமுறைக்கு முன்னாடி போய் செட்டில் ஆனவன் கூட முருகன், மால்தீவ்ஸ்ல இருக்கிறவனுக்கு முருகனை தெரியும், மலேசியால இருக்கிறவனுக்கு முருகனை தெரியும், தாய்லாந்து, கம்போடியா எங்க இருந்தாலும் முருகன்கிறது வந்து ஒரு யூனிஃபைங் ஃபேக்டர் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி சிவனும் ஒரு யூனிஃபைங் ஃபேக்டர். ஆனா வந்து சிவன்கிற கடவுளை வந்து பாஜக அதிகமா கையில எடுக்கிறதுனால இவர் வந்து தமிழ் தமிழ்நாட்டுல இன்னுமே வந்து பெரிய அளவுல ஒரு குறியீடா இருக்கிற முருகனை எடுத்து கொண்டு போறாரு அப்படின்னு அந்த குறியீடை தேர்ந்தெடுக்கிறதுலயே வந்து ஒரு உலகளாவிய தமிழர்களை ஒன்றிணைக்கின்ற ஒரு குறியீடை தான் அவர் எடுத்து முன்னாடி வைக்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு குறியீடு நான் என்ன பார்க்க அப்படின்னா, குறியீடுன்னு சொல்றதை விட அவரோட அரசியல் நுட்பம். அது ஒரு ஒரு தலைவன் முடிவெடுக்கிறான்னா எதை வச்சு முடிவெடுக்கிறான்? பாலச்சந்திரன் படத்தை முன்னிறுத்தும் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் அந்த பேட்டிலே நீங்க பார்த்திருப்பீங்க, அது ஒரு ஒரு கட்டத்துல போன அந்த இன எழுச்சி பொதுக்கூட்டத்துல வந்து அவர் பேசும்போது பாலச்சந்திரனை குறியீடா எடுத்துட்டு போறாரு. பாலச்சந்திரனை தொலைக்காட்சியில காட்டுறதுக்கு வந்து நேரலையில காட்டுறதுக்கு தடை இல்லாதங்கிறதுனால அதுவுமே வந்து மக்களின் மனசு. சரி, இப்ப ராகுல் காந்தி ஆஹ் நீங்க சொல்றீங்க, ஆஹ் இப்ப ராஜீவ் காந்தி உயிரிழந்தாரு, ஆஹ் அதுக்கு அதுக்காக வந்து ஆஹ் இன்னுமே தடை தடை வச்சிருக்காங்க இந்தியால அப்படிங்கும்போது அவர் வந்து இந்த குழந்தையை காட்டுறாரு, பாலச்சந்திரனை காட்டுறாரு. பாலச்சந்திரனை காட்டி அவரை வந்து எப்படி ஃபோக்கஸ் பண்றாரு அப்படின்னா, நீங்க இதுவுமே ஒரு யூனிஃபைங் ஃபேக்டர், உலகம் ஃபுல்லா ஒரு யூனிஃபைங் ஃபேக்டர். அதே மாதிரி ஒரு உலகளாவிய ஒரு யூனிஃபைங் ஃபேக்டரை தான் அவர் வந்து எடுத்துட்டு போறாரு. தமிழுங்கிறது வந்து உலக தமிழர்களை ஒன்றிணைக்கும், முருகன்கிறது உலக தமிழர்களை ஒன்றிணைக்கும், பாலச்சந்திரங்கிற பையனும் வந்து உலக தமிழர்களின் உறவா உறவாக தான் அவனையும் அவனும் பார்க்கப்படுவான். அதனால இந்த இவர் இந்த அரசியலை வந்து உலகளாவிய தமிழர்களுக்கு எடுத்துட்டு போறாரு. தமிழ்நாட்டுக்கு உண்டான அரசியல் மட்டும் கிடையாது. நீங்க எந்த ஒரு எந்த ஒரு இனத்தை பார்த்தீங்கன்னாலும் தெலுங்கு மக்கள், தெலுங்கு பேசுற ஆந்திர ஆந்திரால இருக்கக்கூடிய மக்களை பார்த்தாலும் அவங்களுக்கும் உலக அளவுல லாபி இருக்கும். அதே மாதிரி யூதர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் உலக அளவுல லாபி இருக்கும். நீங்க அமெரிக்கால இருக்கிற பெரிய லாபி ஜூஸோட லாபி தான். அந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுல இருக்கிற பிசினஸ் செக்டார்லையும் அங்க இருக்கிற எக்கானமிலையும் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்க இருக்க மனிதர்கள்லாம் வந்து ஒரு அரசியல் பக்கம் வந்து அவங்க ஒரு அரசியல் செஞ்சுதான் ஆகணும். எல்லா மனிதனுக்குள்ளேயும் ஒரு அரசியல் இருக்கு. அப்ப அந்த அரசியலை செய்யறதுக்கு வந்து அவனுக்கு ஒரு ஒரு அரசியல் மேடை, ஒரு அரசியல் அந்த வாழ்க்கையை வந்து அந்த அரசியல் கொள் அந்த அரசியல் நோக்கத்துக்காக, அந்த கொள்கைக்காக, அந்த கனவுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய ஒருத்தனுக்கு வந்து அந்த அந்த சிந்தனை சார்ந்த மக்கள் துணை நிற்க வேண்டியது அவங்களோட வாழ்நாள் கடமை. ஏன்னா அவங்களுக்கு உண்டான இருக்கிற அரசியலை தான் வந்து உங்களை நீ அவங்கள நீங்க வந்து உங்க குடும்பத்தையும் உங்க உங்களுக்கு உண்டான தலைமுறைகளுக்கு உண்டான செல்வத்தை சேர்த்து கொண்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு அரசியல் நோக்கம் இருக்கு. அப்ப அந்த அரசியல் நோக்கத்துக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய, தன் வாழ்க்கையை வந்து ஒரு பொது வாழ் பொது மக்களுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய அதே சிந்தனைகள் கொண்ட பல கோடி மக்களின் உணர்வாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு கொள்கைக்கும் ஒரு கனவுக்கும் தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய மனிதரை வந்து ஒரு அவரை அவருக்கு துணை நிற்பதுங்கிறது வந்து ஒரு கடமையாகிறது அந்த இடத்துல. நான் அவரு கூட நான் நான் கூட ஒரு வேடிக்கையா எனக்கு இப்போ தோணுச்சு. அவர் வந்து கமல்ஹாசன் உல தக்லைஃபை வந்து உலகம் ஃபுல்லா தமிழர்கள் கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சிருந்தாரு. படம் நல்லா இல்லை. படம் நல்லா இல்லைங்கும் போது நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, நான் என்ன சொல்றேன் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, யாரும் வந்து ஒரு பதினஞ்சு டாலர் இந்த உலகத்துல இருக்க அதை தமிழ்நாட்டுல வந்து நிச்சயமாக பார்ப்பாங்க, போய் பார்ப்பாங்க, முதல்ல ஷோ எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. நான் உலக தமிழர்களுக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, மற்ற நாடுகள்ல இருக்கவங்களுக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு பதினஞ்சு டாலர் இருபது டாலர் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதை வந்து பேசாம நீங்க அங்க நாம் தமிழர் கட்சி ஆதரவா இருந்தீங்கன்னா, நீங்க இல்லை ஏதாவது ஒரு நல்ல விஷயம் ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு செஞ்சிருங்க. நீங்க கட்சிக்கு கட்சிக்கு பேசாம போட்டு விட்டுருங்க. நீங்க அவர் சீமான் சொன்னாருன்னு சொல்லிட்டு இந்த படத்தை நீங்க இதுக்கு அவ்வளவு பெரிய காசை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. படம் நல்லா இல்லை, ஆனா இந்த அரசியல் கருத்தை அரசியல் கருத்தாவே பார்ப்போம். அதே மாதிரி இந்த இடத்துல இன்னொரு பெரிய விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நான் சொன்ன இன்னொரு விஷயமும் இன்னைக்கு திரு பொது ஊடகங்கள்ல வந்து டிபேட்ஸ்ல வந்து ஹைலைட் ஆகுது. என்ன சொல்றாரு அப்படின்னா, இது ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் வந்து அதை ஒத்துக்கிறாரு, நான் சொன்ன கருத்தை ஒத்துக்கிறாரு. என்ன சொன்ன நான் என்ன சொல்லியிருந்தேன், உங்களுக்கு விஜயை சுத்தி விஜய் வந்து ஒரு ஆப்ஷனா இருக்காரு, அவரை சுத்தி ஒரு கூட்டணி அமைய போகுது அப்படிங்கிறத வந்து எல்லா ஊடகங்களும் ப்ரொஜெக்ட் பண்றாங்க. அது ஏன் ப்ரொஜெக்ட் பண்றாங்க, அது உண்மைதான் அப்படிங்கிறத வந்து அவர் என்டாஸ் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஆஹ் ஆஹ் ஊடகங்கள்ல இருக்கவங்க பாஜக வலுப்பெறுவதை விரும்பல, பாஜக வந்து இங்க ஒரு ஹோல்டு எடுக்கிறது, அதிமுக கூட ஒரு கூட்டணி அமைச்சதை விரும்பல, அவங்க விஜயை வந்து பிஜேபி ரீப்ளேஸ் பண்ணி அதிமுக கூட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஊடகங்களும் ஆஹ் கருத்துருவாக்கிகள், திராவிட கருத்துருவாக்கிகள் விரும்புறாங்க. அதிமுக திமுகன்ற ரெண்டு திராவிட கட்சி தான் இங்க எதிர்கட்சியாகவும் ஆளுங்கட்சியாகவும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு க கருத்துல இருக்கக்கூடிய கருத்துருவாக்கிகள்லாம் இதை இதற்கு முற்படுறாங்க. அதுக்குண்டான ஊடகங்களும் ஊடக முதலாளிகளும் இதை செயல்படுறாங்க அப்படிங்கிறத வந்து ஆர்டி அவர்கள் என்டோஸ் பண்ணியிருந்தாரு. நான் இதை சொல்லி வந்தேன், தொடர்ச்சியா சொல்லி வந்தேன். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், விஜய் அவர்கள் ஒரு ஆப்ஷனை காட்டுறாங்க. ஆனா உண்மையான போர் வந்து இதுல எதுக்குன்னா சீமான் அவர்களை தான். ஏன்னா அவர் தான் வந்து இந்த ரெண்டு கட்சிகள் கூடயும் கூட்டணி வைக்காம தனியா எழுந்து வராரு. நீங்க தமிழ் தேசியம் எழுந்து வரக்கூடாது, நீங்க பல பேர் முன்னிப்பா ஆஹ் செயல்படுறாங்க. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி ஸ்கெட்சு விஜய்க்கு இல்ல, ஆஹ் வந்து ஸ்கெட்சு சீமானுக்கு தான். திமுகவும் வந்து சீமானை தான், சீமான் அவர்களை தான் எதிர்த்து நீங்க எதிர்க்க பாக்குது. அவர் பேரை சொல்லாம அவரை எதிர்க்க பாக்குது. அதனால அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய சக்தியை வளர்த்து விடுறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதே மாதிரி பாஜக இங்க வந்து நிலை கொண்டுறக்கூடாது. நீங்க பாத்தீங்க அப்படின்னா, நீங்க உங்களுக்கு கரெக்டா அவங்க என்ன நரேட்டிவ் செட் பண்றாங்கன்னு நினைக்கணும் பார்க்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, நீங்க சன் டிவில நடக்கக்கூடிய குணசேகரனோட டிபேட்லாம் எடுத்து பாருங்களேன். அதுல வந்து அவர் வந்து ஒரு பாஜக, அதே மாதிரி ஒரு அதிமுக, நீங்க திமுகவுக்கு பேசுறதுக்கு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க. அதே மாதிரி அரசியல் விமர்சகர்கள்னு நடுநிலையா வர்றவரும் அந்த நடுநிலைங்கிற போர்வையில வர்றவரும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் பேசுவாரு. ஸோ அப்போ அப்படிங்கும்போது அவங்க அந்த மாதிரி டிபேட்ஸ்ல என்ன என்ன கட்டமைக்க விரும்புறாங்க அப்படின்னா, போட்டி வந்து பாஜகக்கும் திமுகக்குன்னு இருந்துச்சுன்னா சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பாக்குறாங்க. ஆனா கருத்துருவாக்கிகள், திராவிட சித்தாந்தத்தை சார்ந்த மனிதர்கள் வந்து அதை விரும்பலைங்கிறது தான் இந்த ஊடகங்கள்ல நடக்கக்கூடிய பார்வையிலன்னு தெரியுது. அதை நம்ம கரெக்டாக அவதானிச்சு வந்திருக்கோம், ப்ரெடிக்ட் பண்ணிருக்கோன்றதை உங்களுக்கு இன்னைக்கு என்டாஸ் பண்ணியிருக்காரு ஆர்டி அவர்கள். அதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துல வந்து விஜய் கோட்டை விட்டுருக்காருன்னு தான் பார்க்கணும். த திரைத்துறை, அதே மாதிரி வியாபாரம் சம்பந்தப்பட்டது, அரசியல் சம்பந்தப்பட்டது, தமிழர்களுக்காக அரசியல் பண்ண வந்திருக்கோம்னு சொன்னவர் வந்து கமலுக்கு வந்து பெரிய அளவில் ஆதரவு கொடுக்கல இந்த விஷயத்துல. அதனால விஜய் எக்ஸ்போஸ் ஆயிருக்காரு. விஜய் எக்ஸ்போஸ் ஆனதன் மூலமா இவர் வந்து தமிழுக்கும் தமிழர்களுக்கும் வந்து இக்கட்டான நிலைமையில நிக்க மாட்டாரு பெரிய அளவுலங்கிறது வந்து போய் சேர்ந்திருக்கு. இதை இதை தவெக கட்சிக்குள்ள இருந்தே பல பேரும் இந்த கருத்துக்களை சொல்றாங்க. த அந்த நான் சொன்னேன், நான் இதுதான் உங்களுக்கு நான் சொல்லிட்டே இருந்தேன், அந்த விஜய் மே விஜய் அரசியல் வந்து எக்ஸ்போஸ் ஆகிற ஆக என்ன பண்ணுவாங்க, அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து அதோட வடிகாலா நாம் தமிழர் கட்சி தான் இருக்கும். அதனால விஜய் மேல வெறுப்பை வெ வெறுப்பை விதைக்க கூடாது, அவரோட அவரோட அரசியலில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை வேணா ஒரு ஒரு நியாயமான முறையில எடுத்து வைக்கலாமே தவிர நீங்க வந்து அவருக்கு மேல இருக்க வெறுப்பை விதைச்சிங்க அப்படின்னா அவர் மேல இருக்க அபிமானம் கொண்ட இளைஞர்களும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு போடணும்னு நினைக்கிற இளைஞர்களும் அங்கிருந்து வடிஞ்சு வராது. ஸோ அந்த அந்த அணையை நம்ம போடக்கூடாது, அந்த அணையை நாம் தமிழர் கட்சியிலேருந்து போடக்கூடாதுங்கிறத என்னோட பார்வையா இருக்கு இந்த விஷயத்துல. இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் ஒவ்வொரு பாஜக அதிமுக கூட்டணி அமைஞ்சதுல இருந்து அதுவுமே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு இயற்கையால கொடுக்கப்பட்ட ஒரு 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 சந்தர்ப்பம். ஏன்னா அதை ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நீங்க அதிமுக அதிமுக பழனிசாமி அவர்களை வலுப்படுத்தி பார்க்கணும், அவரை முதலமைச்சராக்கணுன்ற எந்த நோக்கமும் பாஜக கிடையாது. பாஜகவோட நோக்கம் என்ன அப்படின்னா, இருபத்தி ஒன்பது தேர்தலில் இங்க சீட்டுகளை வெல்லணும் அப்படின்னா இங்க அந்த சிறுபான்மையினர் வாக்கு வங்கிக்கு நிகரான ஒரு வாக்கு வங்கி எடுக்கிற அளவுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு சீட்டை ஓட்டுகளை எடுத்து காமிக்கணும். அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து தொகுதிகளை பெறணும் அதிமுக. அதுதான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் அஜெண்டா. அவங்களுக்கு இந்த இடத்துல திமுக திமுக மேல பெரிய அளவுக்கு அவங்க வந்து ஆட்சி மாற்றம் கொண்டு வரணும், இப்ப பழனிசாமி அவர்களை ஆட்சி கொண்டு வரணுங்கிற எண்ணம்லாம் அவங்களுக்கு கிடையாது. அவங்களோட நோக்கம்லாம் வந்து பார்லிமெண்ட் சீட்ஸ் பார்லிமெண்ட் சீட்ஸை கையில வச்சிருக்கிற ஸ்டாலினுக்கு அவருக்கு மரியாதை கொடுக்குறாங்க. நீங்க எப்போ அந்த சிறுபான்மையினர் வாக்கு வங்கிக்கு நிகரான ஒரு வாக்கு வங்கி, ஹிந்துத்துவ வாக்கு வங்கியை பாஜக இங்க தமிழ்நாட்டுல உருவாக்கி காமிச்சதோ அன்னைக்கு அவங்களுக்கு அதிமுக திமுகன்ற ரெண்டு ஆப்ஷன்ஸ் வந்துடும். அந்த ரெண்டு ஆப்ஷன்ஸ் வரும்போது அதுல வந்து அவங்களுக்கு அன்னைக்கு அவங்க இன்னுமே திமுக மேல இப்போ பண்றாங்கல்ல ரெய்டு, அதோட வந்து நூறு மடங்கு அதிகமா அழுத்தத்தை அவங்களால கொடுக்க முடியும், பாஜக கட்சியால கொடுக்க முடியும். அந்த அன்னைக்கு அன்ன அந்த நிகழ்வு வந்து கூடிய சீக்கிரம் விரைவில் வரப்போகுது. இருபத்தி ஒன்பதுல அதை நோக்கி தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு ஆஹ் சாதகம்? அன்னைக்கும் நாம் தமிழர் கட்சி தனியா கூட்டணி போகாம தனியா நின்னுச்சு அப்படின்னா ஆஹ் அன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அந்த மொத்தமா ஒரே மூலையா செயல்படக்கூடிய அந்த சிறுபான்மையினர் வாக்கு வங்கி நாம் தமிழர் கட்சியை நோக்கி திரும்பும். அதுக்காக தான் அவர் வந்து நாம் தமிழர் கட்சி அதுக்கு அந்த அந்த நாள் வந்துச்சுன்னா நாம் தமிழர் கட்சி ஆட்சியில ஆட்சிக்கு வந்துடும். ஸோ அதுக்காக தான் அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இதுதான் இது வந்து எப்படின்னா பாஜக போடுற ஸ்கெட்சு அம், அவங்க அவங்க மத்தியில இது எப்படி ரோட் மேப் எப்படி போகுதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். மத்தியில பாஜக, ஸ்டேட்ல வந்து நாம் தமிழர் கட்சிக்கு உண்டான அவங்க ரெண்டு பேருமே இந்த க அரசியலை வந்து நகர்த்தி கொண்டு போகும்போது இந்த மாதிரி தான் அவங்க வந்து போய் போயிட்டு இருக்கு. அந்த நிலைமை அப்படிதான் போயிட்டு இருக்கு. இங்க நான் த- தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன மாதிரி ஒரு முடிவு எடுப்பாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஹிந்துத்துவ வாக்கு வங்கி ஒண்ணு, இ- இஸ்லாமிய வாக்கு வங்கி, இல்லைன்னா வந்து சிறுபான்மையினர் வாக்கு வங்கின்னு சொல்லப்படுற வாக்கு வங்கிக்கு நிகரா வந்துருச்சு அப்படின்னா, அவங்க அன்னைக்கு அது திமுகவோ அதிமுகவோ ரெண்டு கட்சியுமே வந்து அஹ், அஹ், ரெண்டு கட்சியிலையுமே பாஜகவுக்கு உண்டான பார்கெனிங் பல மடங்கு ஏறிடும். அவங்க வந்து அந்த நேரத்துல வந்து சிறுபான்மையின மக்களுக்கு ஒரு ஒரு நெடுந்தூணாக சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சி நிற்கும். அன்னைக்கு ஆட்சியில ஏறும். நீங்களும் சிந்தித்து பாருங்க. இது இதை நோக்கி தான் அரசியல் போயிட்டு இருக்கு. வாழ்க வளமுடன்.